வணக்கம், உங்கள் Nathikarai யூடியூப் சேனல்லேருந்து. இந்த வருஷத்தோட மிகப்பெரிய வெள்ளம் tirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களை பதிச்ச வெள்ளம் 2023. எங்கள் ஊர்லேயும் ஓரளவுக்கு நிறைய வெள்ளம். தாமிரபரணி ஆற்றுல வெள்ளம் கரைபுரண்டு ஓடிச்சு. எங்கள் ஊருக்கு பின்னாடி இருக்கிற வயக்காடு, இது ஃபுல்லாமே வயக்காடு, பக்கத்தில் இருக்க வீடு. இதுக்கு பின்னாடி ஃபுல்லாமே வயக்காடு தான். அங்கே ஃபுல்லாக தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ஆள் ஒசரத்துக்கு தண்ணி போய்கிட்டு இருக்குது. இது எங்கள் ஊருக்கு பின்பகுதி. இந்த வருஷத்தில் பார்த்திங்க அப்படின்னா எதிர்பார்க்காத மழை ஒரு நாள் தான் பேஞ்ச மாதிரி இருந்துச்சு. விறுவிறுவிறுன்னு தண்ணி ரொம்ப பெரிய அளவுக்கு பேஞ்சு வெள்ளமாயிடுச்சு. நல்லா பார்த்துக்கோங்க, எங்கள் இயற்கை எழில்மிகு கொஞ்சம் எங்கள் ஊர். இது எங்கள் ஊரோட இன்னொரு சைடு. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வெள்ளம் தான், இந்த சைடும் தண்ணி தான். ஆனால் இதில் ஓரளவுக்கு தண்ணி கம்மி. அங்கே தான் தண்ணி தாமிரபரணி ஆறு ஓடுது. இது கரை ஓரம். இந்த கரை ஓரத்தில் ஃபுல்லாக தண்ணி தான். இனிமேல் எவ்வளோ ஸ்பீடாக போகுது பார்த்தீங்களா தண்ணி. இந்த தண்ணி வெள்ளத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ வீட்டில் இருக்கிற சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். இந்த காக்கா குருவிகளுக்கு வந்து சாப்பாடு இல்லை அப்படிங்கிறக்காண்டி நான் எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சோண்டு சோறை மட்டும் அள்ளிட்டு வந்து இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது செவரில் வச்சுருந்தேன். அதையும் பார்த்தீங்க அப்படின்னா காக்கா ஃபுல்லாமே கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டுட்டு, ஆனால் நான் வீடியோ எடுக்கும் போது காக்கா அந்த அளவுக்கு வரல. ஆனால் ஒரே ஒரு காக்கா அப்போ தான் வந்துச்சு, அந்த உட்காந்துருக்குது. அதனால் அதையும் எடுத்தேன். இப்போ ஊரில் தாழ்வான பகுதிகளை மக்களை காப்பாற்றுறதுக்கு மீட்பு படை வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து தாழ்வு நிலையில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொருத்தரையாக எடுத்து கொண்டு போய் மேடான பகுதிகளை விட்டாங்க. எங்கள் வீடு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா தண்ணி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வர தண்ணி தான். ஆனால் நாங்கள் இருக்கிறது கொஞ்சம் மேட்டு பகுதி அப்படிங்கிறனால எங்களுக்கு ஒரு பாதிப்பு கொஞ்சம் அவ்வளோவா இல்லை. ஆனால் அந்த மழை வெள்ளத்தில் ஏகப்பட்ட பாதிப்பு. எங்கள் ஊருக்கு வர சாலையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னு சாலையில் வெள்ளம் எப்படி போகுது பாருங்கள். சாலையே இல்லை, ரோடே இல்லை. ரோடை ஃபுல்லாக பிடுங்கிட்டு போயிடுச்சு தண்ணி. இது வரைக்கும் நான் பார்த்ததில் மிகப்பெரிய வெள்ளம் இதுதான். ஆனால் ஒரே நாள் மழையில் இவ்வளோ பெரிய வெள்ளம் வரும் அப்படிங்கிறது வந்து இந்த வருஷம் தான் நான் பார்த்துருக்குறேன். இயற்கைக்கு முன்னாடி எல்லாருமே சமம் அப்படிங்கிறது இந்த இதில் தான் தெரியுது. ஓகே, நன்றி.